முல்லைத்தீவு நந்திக்கடலை அண்மித்த பகுதியில் குவிந்து கிடக்கும் குப்பை கூளங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நந்திக்கடலை அண்மித்த பகுதி இன்று இவ்வாறு காட்சியளிக்கின்றது. பொலித்தீன் பைகளுடன் இருந்த உணவுகளை உட்கொண்ட பனிரெண்டு பசுக்கள் இறந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். மேலும் இந்த பகுதியில் குவிந்துள்ள கழிவுகள் காற்றில் அடித்து செல்லப்பட்டு நந்திக்கடலில் கலப்பதனால் கடல்வாழ் உயிரினங்களும் பாதிப்படையக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. கழிவுகள் அகற்றப்படாமை குறித்து கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் செயலாளரிடம் நாம் வினவினோம்.
இப்போ பொலித்தீன் பாவனை நாங்கள் தடை செய்தாங்க இந்த வருஷமும். தடை ஒரு அடுத்த வருஷத்துலேருந்து நாங்கள் அந்த தடையை வந்து இறுக்கமாக அமல்படுத்த வேண்டியிருக்கும். மக்களும் கொஞ்சம் அந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ அந்த டைம் இரவு நேரங்களில் அந்த அந்த காலப்பகுதிக்கு மாடுகளை அந்த இடத்துக்கு விடாமல் இருக்கிறது மூலம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ள.
எங்களுக்கு நாங்கள் நடுவோம் அறிவிச்சு எங்களுக்கு ஒரு இந்த சுற்றுச்சூழல் சொப்பின் பேக்குகள் இப்போ எங்களோட சுற்றுச்சூழல் இன்னும் பாதிப்பை தான் அடைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு கிளியரிங் கிளியரிங் செய்யலை. பிரதேச சபையே எங்க இப்போ மூன்றாம் நாத்து தான் இந்த எங்களோட கிராமத்தில் சுத்தம் சுத்தம் செய்யண்டு வந்து சும்மா நோமலாக அங்கங்கே சுத்தம் செய்துட்டு போயிருக்கணும். இங்கே பார்க்கவே ஒரே கஞ்சலும் இதுவும் சொப்பின் எல்லாம் போய் தண்ணியில் மூழ்கி கடல் வளம் அழியுது. எங்களோட சுற்றுச்சூழல் வருஷாந்தம் அப்படியே அழிஞ்சு கொண்டு போகிறத எங்களோட கண்கொள்ளாக நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கிறது.
நந்திக்கடலை அண்மித்த பகுதியில் குவிந்துள்ள கழிவுகளை விரைவில் அகற்றி ஆலயத்தின் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தி தருமாறு மக்கள் உரிய அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.